எனக்கு என்னென்ன இங்கே ஒரு நம்முடைய அன்பு உள்ளங்கள் ஒரு 10 பேர், இந்த பக்கம் நம்முடைய அன்பு உள்ளங்கள் ஒரு 10 பேர், இந்த பக்கம் ஒரு அன்பு உள்ளங்கள் 10 பேர்.
ஆ. ஆமா. சரி. ஆமா.
இவங்க தான் வந்து கை தட்டிட்டு இருந்தாங்க.
சரி.
இந்த நடுவில் உட்காந்துருக்கவங்கெல்லாம் ஓ நல்ல பாட்டாக பாடுவாங்க அப்போ தட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியே உட்காந்துருந்தாங்க.
ஆ. <laughs> ஆஹா.
அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வரியெல்லாம் பாடாமல் வெறும் தன்னநாதிதை மட்டும் 4 வரி பாட போகிறேன்.
என்ன பண்ண போறீங்க? சரி.
இந்த 4 வரிக்கு எல்லாருமா சேர்ந்து கும்மி அடிக்கணும் உக்காந்த இடத்துல இருந்து.
ஓ, எல்லாருமே வா.
ஓகே, எல்லாருமே எல்லாருமே ரெடியா?
ஆஹா ஆஹா, சிறப்பு சிறப்பு, சிறப்பா இருக்குமே.
ரெடி ரெடி. கும்மி அடிக்க தெரியும்ல? ஓகே அக்கா. வீட்டில் ஏதாவது பிரச்சனை, வீட்டுக்காரர் ஏதாவது ரொம்ப பேசினாருன்னா கும்மி ஒரே அடி அடிப்போம்ல, அது கிடையாது, இல்லை அந்த அடி கிடையாது, கும்மி அடிக்கிறது.
ஏய் ஏய்,
ஓகே அக்கா. ஆண்கள் கும்மி வெயிட்டா இருக்கா, பெண்கள் கும்மி வெயிட்டா இருக்கா?
ஆஹா, என்ன மகள், நம்ம ரெடியா இருக்கீல்ல?
நம்ம கும்மியில எந்த கும்மி வெயிட்டா இருக்கு பாப்போமா?
வெயிட்டா இருக்கணும். ஆ, பாத்துருவோம்.
பாப்போமா? ரெடியா?
ஆ, நாங்களாம் இப்போ ரெடி.
ரெடியா? தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதினந்தன்னானே,
மெதுவா மெதுவா. தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதினந்தன்னானே,
மெதுவா. தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதினந்தன்னானே,
எல்லாருமே எல்லாருமே. தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதினந்தன்னானே,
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 தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதினந்தன்னானே, தன்னன்னாதினந்தன்னானே, தன்னன்னாதினந்தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. ஆஹா, கும்மி அடிங்கன்னு ஒரு வார்த்தைக்கு சொன்னோம், எல்லாருமா சேர்ந்து வேற லெவலில் கும்மி அடிச்சாங்க.
போதுமா? ஆ ஆ.
ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த